لقد كان في يوسف وإخوته آيات للسائلين.
பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அழகான சம்பவத்தினூடாக பெறுகின்ற பாடங்களை தொடர்ச்சியாக நாங்கள் நேயர்களுக்கு முன்வைத்துக் கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இறுதியாக அந்த கணவர் மனைவியின் குற்றத்தை தவறை அவதானித்த போது, அடையாளம் கண்ட போது, அதை கையுமையுமாக அவர் பிடித்த போது, அந்த தவறு நாலு சுவருக்கு வெளியால் செல்லக்கூடாது, வீட்டுக்கு வெளியால் செல்லக்கூடாது, அது நான்கு பேரோடு மாத்திரம் நான்கு சுவருக்கு மத்தியிலே அது சுருக்கப்பட்டதாக மறைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார் என்றாலும் அந்த செய்தி அந்த ஊரிலே பரவ ஆரம்பித்து விட்டது. என்ன செய்தி? இன்னாருடைய, இந்த அமைச்சருடைய, இந்த செல்வந்தருடைய, இந்த அரசியல்வாதியுடைய, இந்த நல்ல மனிதருடைய மனைவி வீட்டிலே வாழ்கின்ற வேலைக்காரனோடு தப்பாக நடப்பதற்கு முயற்சித்தால், ஆசையை தீர்த்து கொள்வதற்கு முயற்சித்தால் என்ற அந்த செய்தி நான்கு சுவருக்கு மத்தியிலே நடைபெற்ற, அது பரப்பப்படக்கூடாது, வெளியே செல்லக்கூடாது என்ற ஆசைப்பட்ட நான்கு பேர்களுக்கு மத்தியில் நடந்த அந்த உண்மையான விடயம் வீட்டுக்கு வெளியே கசிந்து விடுகிறது. எவ்வாறு கசிந்தது? தஃசீருடைய உலமாக்கள் சொல்கிறார்கள், முதலாவது ஒன்று, அந்த வீட்டிலே பணியில் பணியில் ஈடுபட்ட பணியாட்களின் மூலமாக அந்த செய்தி கசிந்திருக்கலாம். இரண்டாவது, அந்த வீட்டிலே நான்காவது நபர், அந்த பெண்ணுடைய பெரிய தந்தையுடைய மகன், அந்த சாட்சி சொன்னவர், அந்த சேட்டுடைய முதல் பகுதி கிழிந்திருக்கிறதா, முன்பகுதி கிழிந்திருக்கிறதா, பின்பகுதி கிழிந்திருக்கிறதா என்ற விடயத்தை சொல்லி தீர்ப்பு வழங்கிய அந்த சாட்சியாளர் அந்த வீட்டில் நடந்த விடயத்தை அவருடைய மனைவியிடத்தில் சொன்ன காரணத்தினால் அந்த மனைவி ஏனைய பெண்களுக்கு மத்தியில் அந்த செய்தியை பரப்பிவிட்டாள் என்ற ஒரு விடயமும் என்ற ஒரு சாத்தியமும். மூணாவது, அதே பெண், எந்த பெண் அந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டாலோ, சுலேஹா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணே அந்த பெண்ணுக்கு நெருக்கமானவர்களிடத்தில் சொன்ன விடயம், ரகசியமாக சொன்ன விடயம், அது சொல்வார்களே சுவருக்கும் காதுண்டு என்று, சுவர்களுக்கும் காது இருக்கிறது என்று சொல்வார்கள். சுவருக்கு பின்னால் இருப்பவர்களும் நாம் பேசுவதை கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் ரகசியமாக யாரிடத்திலோ நெருங்கிய தோழியிடத்திலோ சொன்ன விடயத்தை பெண்களுக்கு மத்தியிலே அது பரவ கூடியதாக அது ஆகிவிட்டது. சொன்ன விடயம் பரவக்கூடியதாக மாறிவிட்டது. ஏதோ ஒரு அடிப்படையிலே அந்த செய்தி வெளியே கசிய ஆரம்பித்து விட்டது. கண்ணியமானவர்களே, இப்போது وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه. அல்லாஹ் சொல்கிறான், சில பெண்கள் பொதுவாக கண்ணியமானவர்களே, இரண்டு மூன்று பெண்கள் சேர்கின்ற போது மற்ற பெண்களை பற்றி இன்னொரு குடும்பத்துடைய பலாய், இன்னொரு குடும்பத்துடைய பிரச்சனை, இன்னொரு குடும்பத்துடைய அந்தரங்கம், இன்னொரு குடும்பத்துடைய ரகசியம், இன்னொரு குடும்பத்துக்கு ஏற்பட்ட சோதனை, இன்னொரு குடும்பத்துக்கு ஏற்பட்ட கேவலம், இன்னொரு குடும்பத்துக்கு ஏற்பட்ட கவலையான விடயங்கள், இன்னொரு குடும்பத்துக்கு ஏற்பட்ட கேவலமான விடயங்களை சேர்ந்து கதைக்கின்ற பழக்கம் இன்று நேற்றல்ல. இன்று வாட்ஸ்அப் குரூப்புகளை உருவாக்கி பேசுகிறார்கள் பெண்கள். ஒவ்வொரு குரூப்புகளை உருவாக்கி அந்த குரூப்புகளில் பேசுவது இன்னும் ஒரு பெண்ணை பற்றி, இன்னும் ஒரு குடும்பத்தை பற்றி, இன்னும் ஒரு ஆணை பற்றி, இன்னும் ஒரு யுவதியை பற்றி, ஊரில் நடக்கின்ற ஏதோ ஒரு இன்னும் ஒருவர் மூணாவது தரப்புடைய விடயத்தை பற்றித்தான் பேசுகின்ற பழக்கம் இருக்கிறது. எங்களுடைய நவீன கால புறம் பேசக்கூடிய ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். நவீன சாதங்களின் ஊடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முற்காலத்திலும் அவ்வாறான பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வே சொல்கிறான், என்னையும் உங்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வகால நிஸ்வத்துன் ஃபில் மதீனா. எந்த ஊரில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சம்பவம் நடைபெற்றதோ அந்த ஊரிலே, நகரத்திலே வாழ்கின்ற நகரத்து பெண்கள், சில பெண்கள் பேசினார்கள். ஊரு பலா என்று சொல்வார்கள், இன்னும் ஒருவருடைய பலாய் முசீபத் என்று சொல்வார்கள், இன்னும் ஒருவருடைய குறை என்று சொல்வார்கள். இவ்வாறான விடயம் தமக்கு தேவையில்லாத விடயம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விடயத்தை பார்த்து, அதை பேசியவர்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொன்னான்? பேசக்கூடிய இடத்தில் இருந்தவர்களை பார்த்து அல்லாஹ் என்ன கேட்கிறான்? உங்களுக்கு என்ன வேலை இருக்கிறது? அந்த விடயம் பேசப்படுகின்ற போது எங்களுக்கு என்ன வேலை மாலனா, எங்களுக்கு என்ன இதுல கிடைக்க போகுது? இந்த மற்றவங்களை பத்தி பேசுறதுல, மற்ற குடும்பத்துடைய ரகசியத்தை பேசுறதுல, மற்ற குடும்பத்துடைய பலாய் முசீபத்தை பத்தி பேசுறதுல, மற்ற கணவன் மனைவியுடைய பிரச்சனையை பத்தி பேசுறதுல, மற்றவருடைய மகன் மகளை பத்தி பேசுறதுல எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? மாலனா அன்ன தக்கல்லம பிஹாதா, இதை பத்தி பேசுறதுக்கு எங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, என்ன ரைட்ஸ் இருக்குது? அல்லாஹ்வை கேட்கிறானே. அதை மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான்கு சுவர்களுக்கு மத்தியில் நடைபெற்ற அந்த விடயம், நான்கு நபர்களுக்கு மத்தியில் நடந்த அந்த விடயம் ஊருக்கு வெளியால் பரவ ஆரம்பிக்கிறது. பரவுகிறது பெண்களின் மூலமாக. அதை பெண்கள் தான் பேசுகிறார்கள். என்ன சொன்னார்கள்? ஃபில் மதீனா இம்ராத்துல் அசீசி துராபிது ஃபதாஹா. ஃபதா என்ற வார்த்தை அந்த காலத்திலே, ஃபத்தா என்ற வார்த்தை இப்ப நவீன காலத்திலே வாலிபனுக்கு பாவிக்கப்படுவதை போன்று அக்காலத்திலே வீட்டில் வேலை செய்கின்ற பணியாளர், வேலைக்காரருக்கு தான் ஃபத்தா என்ற வார்த்தை பாவிக்கப்பட்டு வந்தது. என்ன சொன்னார்கள்? துராவிது ஃபத்தாஹா, துராவிது ஃபத்தாஹா நப்சி, வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரனோட இம்ராத்துல் அசீஸ், என்னுடைய மிஸ்ருடைய கவர்னர், மிஸ்ருடைய ஆட்சியாளர், மிஸ்ருடைய கண்ணியமான அந்த செல்வந்தர், மிக கண்ணியமாக வாழ்ந்தவருடைய மனைவி வேலைக்காரனோட தொடர்பாமே, வேலைக்காரனோட தப்பா நடக்க பார்த்தாவாமே, வேலைக்காரனை துரத்தி போயிருக்கிறாவாமே, வேலைக்காரன் மீது, வேலைக்காரன உடம்பின் மீது ஒரு ஆசையாமே, ஈர்ப்பாமே என்று பேசினார்கள்.
ஷமாத்தத் என்று சொல்வார்கள் இதனை. இன்னும் ஒருவருக்கு நடைபெறுகின்ற, இன்னும் ஒரு குடும்பத்தில் நடைபெற்ற துக்கத்தை பார்த்து மகிழ்வது, இன்னும் ஒருவருக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை பார்த்து மகிழ்வது, இன்னும் ஒருவர் விழுகின்ற போது அவரை பார்த்து சிரிப்பது, இன்னும் ஒருவர் நஷ்டமடைகின்ற போது அவரை பார்த்து சிரிப்பது, இன்னும் ஒருவர் நோயாளியாக மாறுகின்ற போது அவருக்கு அது வரத்தான் வேண்டும் என்று சந்தோஷப்படுவது, இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற நலவை பார்த்து ஏங்குவது பொறாமை, இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற கெடுதி, இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற பலவீனம், இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற அசௌகரியம், இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற துக்கம், இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற நஷ்டம், இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற இடர், இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற வறுமை, இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற பிரச்சினை, இன்னும் ஒருவருக்கு ஏற்படுகின்ற வழக்கு வம்பை பார்த்து சிரிப்பதற்கு ஷமாத்தத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யா அல்லாஹ், என்னை பார்த்து மற்றவர்கள் சிரிக்கும் அளவுக்கு என்னை ஆக்கிவிடாதே. துஆ செய்தார்கள். வலா துஷ்மித் பி அதுவன் வலா ஹாசிதா. எனக்கு ஏற்படுகின்ற சோதனைகளையும் பிரச்சனைகளையும் பார்த்து மற்றவர்களை சிரிக்க வைக்காது. எனவே கண்ணியமான ஒரு மனிதன், அவரை பார்த்து பல பேர்கள் பொறாமை கொண்டார்கள் அந்த காலத்திலே. அந்த பொறாமை பிடித்த பெண்கள் என்ன பேசினார்கள்? இவ இந்த பொம்பளை, இந்த பெண் வேலைக்காரனோட தொடர்பாகி வேலைக்காரனோட தன் ஆசையை தீர்க்க பார்த்திருக்கிறா என்று பேசினாங்க. இது அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத ஒன்று. மற்றவங்களை பத்தி பேசுறது, மற்றவங்களோட குறையை பேசுறது, மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனையை பார்த்து மகிழ்றது, மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை பார்த்து இன்பம் அடைகிறது, மற்றவங்களுடைய கண்ணீரை பார்த்து நாங்க சிரிக்கிறது, இது மோசமான ஒன்று. குர்ஆன் இதை கேவலமாக பேசுது. எங்கள்ட எங்கள்கிட்ட இருக்கக்கூடாது, எங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு கஷ்டம் வரும்போது நாங்கள் கை கொடுக்கணும், மற்றவங்க விழும்போது தூக்கி விடணும், மற்றவங்க சாயும் போது அவங்கள பிடிக்கணும். கண்ணியமானவர்களே சொன்னார்கள், இந்த பெண் கண்ணியமானவருடைய மனைவி அப்படி பேசினார்கள். இம்ராத்துல் அசீஸ் வாலிபனோட தொடர்பாகி ஆசையை தீர்க்க பார்த்திருக்கிறார். வாலிபன் என்ன வாலி, வேலைக்காரன், கேவலமா பேசினாங்க. கது ஷகஃபஹா ஹுப்பா, ஆ அந்த பெண்ணோட உள்ளத்துல அந்த வாலிபன் மீது ஒரு அன்பு ஏற்பட்டிருக்குது, மோகம் ஏற்பட்டிருக்குது, காமம் ஏற்பட்டிருக்குது, ஆசை ஏற்பட்டிருக்கிறது. இன்னால நராஹ லஃபீ ضலாலி முபீன். எவ்வளோ கேவலமான பொம்பளை அந்த பொம்பளை. அங்க அந்த பெண்கள் பேசுறாங்க, எவ்வளோ கேவலமான பொம்பளை இந்த பொம்பளை, போயும் போயும் வேலைக்காரனோட, வீட்டுல வேலை செய்யற பணியாளனோட இப்படி நடக்க பார்த்திருக்கிறாவே என்று பேசினாங்க. கண்ணியமான அல்லாஹ்வுடைய அடியார்களே, என்ன சொன்னாங்க? இந்த பெண்ணை நாங்கள் வழிகேட்டிலே காண்கிறோம், ஆள் கிடைக்கலையா இந்த பெண்ணுக்கு, போய் போய் வேலைக்காரனோட செய்யணுமா, வேலைக்காரனோட இப்படியான விஷயத்துல ஈடுபடணுமா, வேலைக்காரனோட தப்பா நடக்க முயற்சிக்கணுமா, வேலைக்காரனுக்கு பின்னால் இப்படி ஓடணுமா என்று அந்த பெண்கள் கேவலமாக பேசினார்கள்.
கண்ணியமானவர்களே, அந்த செய்தி இம்ராத்துல் அசீஸ் அந்த கண்ணியமான நபர் சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு கேள்விப்படுகிறது. அதுக்கு பின்னால் என்ன செய்தால், அந்த பெண் என்ன செய்தால் என்பதை, தனது உணர்வை எவ்வாறு வெளிப்படுத்தினால், நான் நியாயமானவள் என்பதை எவ்வாறு காட்டினால் என்பதை நாங்கள் அடுத்த பாடத்தினூடாக நேயர்களுக்கு முன்வைக்க இருக்கின்றோம். எனவே நாங்கள் இதில் பெற வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? சில விஷயங்கள் நாங்கள் எவ்வளவுதான் மறைக்க நாங்கள் முயற்சித்தாலும் அந்த விஷயம் வெளியே போயிடும். வெளியே வரக்கூடிய நேரத்தில் நாங்கள் அந்த விஷயங்களை பரப்பக்கூடாது. குறிப்பாக பெண்கள், ரெண்டு பெண்கள் சேரும்போது அது அது மூணாவது நபருக்கு ஒரு செய்தி போகிறது, நான்காவது ஐந்தாவது, அது குரூப்பாக சில நேரத்தில் வாட்ஸ்அப்புடைய குரூப்புகள் தயாரிக்கப்பட்டு கூட இவ்வாறான மற்றவர்களுடைய அலாய் பலாய்களும் மற்றவர்களுடைய முசீபத்துக்களும் மற்றவர்களுடைய குறைகளும் நாலு சுவருக்குள்ளாக நடைபெறக்கூடிய விடயங்களும் பேசப்படுவதை நாங்கள் மிகவும் கவலையோடு நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இவ்வாறான விடயங்களில் ஈடுபடுவதை மற்ற பெண்களை பற்றியோ மற்ற குடும்பங்களை பற்றியோ பெண்களாக சேர்ந்தோ ஆண்களாக சேர்ந்தோ குரூப்பாக சேர்ந்தோ நம் நண்பர்களாக சேர்ந்தோ சபைகளிலோ பேசுவது மிக மோசமான ஒரு பெரும் பாவம். அந்த பாவத்தை விட்டு எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் கூட இவ்வாறு மற்றவருடைய அலாய் அலாய் பலாய்களை முசீபத்துக்களை குறைகளை பேசக்கூடிய பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த பெண்களை அல்லாஹ் அந்த இடத்தில் புகழ்ந்து பேசவில்லை, இழிவாகத்தான் பேசுகிறான், கேவலமாகத்தான் பேசுகிறான். மற்றவர்களை பற்றி பேசுவதை, மற்றவர்களுடைய வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விடயங்களை பேசுவதை விட்டும் எங்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நாங்கள் எங்களை காத்துக்கொள்ள வேண்டும். வல்லநாயன் அல்லாஹு தாலா இவ்வாறான சம்பவங்களினூடாக, இவ்வாறான படிப்பினைகளின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.